இரண்டாவது பதிகம் நாமமாயிரம் ஏத்த நின்ற என்ற பதிகம். எம்பெருமான் இவர்கள் இவர்கள்னா இங்கே ஆண்டாள் நாச்சியார் மற்றும் உள்ள அவருடைய தோழிகள் எல்லோரும் ஆனால் எம்பெருமானான என்னை அடைவதற்கு முயற்சி செய்கிறார்களே என்று அதை பார்க்கிறான். எம்பெருமான் நினைத்து பார்க்கிறான், நம்மை பெற வேண்டும் என்றால் நம்முடைய காலிலே தானே வந்து விழுந்திருக்க வேண்டும். என்னுடைய கால்களிலே என்னுடைய திருவடிகளிலே அவர்கள் வந்து விழுந்திருந்தார்கள் என்றால் நாமே அவர்களை கை கொண்டிருக்கலாம். அப்படி இல்லாமல் அவர்கள் ஒரு தேவதாந்தரம், தேவதாந்தரம்னா எம்பெருமானை விட்டு வேறு தேவதைகள், அந்த தேவதைகளுடைய காலிலே போய் அவனை வணங்கும்படிக்கு நாம் பிற்பாளரானோமே. பிற்பாளரானோம்னா கொஞ்சம் நேரம் கழித்து வந்து விட்டோமே, நாம் முன்பே வந்து அவர்களை கை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் நம்மை அடைய முடியாமல் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அதனாலே வேறு ஒரு தேவதை மூலமாக அவர்கள் நம்மை வந்து அடைய முயற்சி செய்கிறார்களே என்று எம்பெருமான் வருந்துகிறான். ஆயர்பாடியில் இருந்த பொதுமக்கள் போய் அங்கே அந்த இந்திரனை வணங்கியதே அவனால பொறுத்து கொள்ள முடியவில்லை. இப்படி ஆண்டாள் நாச்சியார் போய் காமனுடைய காலிலே விழுந்தால் அதை பொறுத்து கொள்ள முடியுமா என்றால் அவனாலே பொறுக்க முடியாது. இப்ப கர்மயோகத்தை செய்து நான் எம்பெருமானை அடைந்தேன் என்றால் அவனுடைய திருவுள்ளம் உகக்காது. ஞான யோகத்தை செய்து எம்பெருமானை அடைந்தால் உகக்காது. பக்தி யோகத்தை செய்து அவனை அடைந்தாலும் உகக்காது. ஏன்? அதெல்லாம் வந்து சொரூப விரோதம். ஜீவாத்மா என்றால் பரதந்திரன், எம்பெருமானுக்கே இருக்கக்கூடியவன். அவன் எம்பெருமானை கொண்டுதான் எம்பெருமானை அடைய வேண்டுமே தவிர மற்ற உபாயங்களை கொண்டு அடைவது எம்பெருமானுக்கு திருவுள்ளம் உகக்காது. அப்படி அந்த கஜேந்திராழ்வானுக்கு உதவுவதற்காக எப்படி அவன் உடனே வந்து சேர்ந்தான், மடுக்கரைக்கு வந்தானோ அதை போல இவர்கள் இருந்த இடத்துக்கு எம்பெருமான் உடனே ஓடி வந்தான். ஆண்டாள் நாச்சியார் போன்ற கோபிகைகளுக்கெல்லாம் கோபம் இங்கே. ஆண்டாள் தன்னை கோபிகையாக நினைத்துக் கொண்டுதான் பாசுரங்களை பாடுகிறாள். நான் கூப்பிட்ட போது வரலை, என்னை இப்படி வந்து ஒரு காமத்தினுடைய காலிலே போய் விழும்படிக்கு நீ செய்து விட்டாயே என்று கோபம். அதனால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், ஏதோ பராக்கு பார்த்து கொண்டிருப்பதை போல அவனை பார்க்காமல் அங்கே அந்த சிற்றில் இழைப்பது என்று ஒரு விஷயம், அந்த மணல் வீடு கட்டி அதிலே விளையாடுவது, அதை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த மணல் வீடு கட்டி விளையாடக்கூடிய அந்த செயலை இவன் அழிக்கிறான். ஏன்னா அதுவே அந்த உபாசனத்திலே ஒரு அங்கமாக இருக்கிறது என்று அவர்கள் நினைத்துக் கொண்டு அதை செய்து கொண்டிருக்க, அதை இவன் அழிப்பதற்காக இவன் முற்பட இவர்களும் அதை பார்க்கிறார்கள். நீ வந்து இந்த மணல் வீடை சிதைக்காதே என்று இவர்கள் அதை தடுக்க, இல்லை இல்லை நான் அதைத்தான் செய்வேன் என்று சொல்லி அந்த சிற்றில்களை, சிற்றில்னா சின்ன இல், சின்ன வீடு என்று அர்த்தம், ஒரு மணல் வீடு. கண்ணன் பெருமான் அதை உதைத்து சிதைக்க பார்க்க, இவர்கள் அதை தடுக்க பார்க்க, அவர்களுக்கு நடுவே சம்ஸ்லேஷம் ஏற்படுகிறது, கூடல் ஏற்படுகிறது. ஆனா சம்ஸ்லேஷம் ஏற்பட்ட பிறகும் கூடல் ஏற்பட்ட பிறகும் கூட எம்பெருமான் அவர்களை விட்டு போய்விடுகிறான். ஏனெனில் அவர்களுடைய அன்பை இன்னும் அதிக அதிகமாக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அது விஸ்லேஷம், அந்த பிரிவிலே போய் முடிந்து விடுகிறது என்று அது எப்படி நடந்தது என்பதை இந்த பதிகத்திலே ஆண்டாள் நாச்சியார் அனுபவிக்கிறாள்.